ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரீசெண்டாக இந்த magic sponge வாங்கியிருந்தேன். இதை வந்து நீங்கள் நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இது எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுது அப்படின்னு எல்லாரும் காமிச்சிருப்பாங்க. ஆனால் இதை பற்றி சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஸ்பாஞ்ச் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. தண்ணி வந்து நிறையவே அப்சர்வ் பண்ணுது. எல்லாரும் காட்டின மாதிரி பால், டீ, எண்ணெய், தயிர் இதெல்லாம் கொட்டி நானும் க்ளீன் பண்ணி பார்த்தேன். சூப்பராக க்ளீன் பண்ணுது. ஸ்பாஞ்சை திரும்ப க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. அதை நம்ம எவ்வளோ தான் பிழிஞ்சாலும் ஒரே ஷேப்லேயே இருக்குது. க்ளீன் பண்ணுறதுல எந்த குறையும் சொல்ல முடியாது. சூப்பராக க்ளீன் பண்ணுது. ஆனால் ஒரே நைட்டில் இந்த ஸ்பாஞ்சோட நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, டே டைமில் வந்து ஜன்னல்லாம் திறந்துருக்கும். நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு இந்த ஸ்பாஞ்சை வச்சுட்டு போகும்போது ஏர் வர்றதுனால நல்லா ட்ரை ஆயிடுது. நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி kitchen கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிட்டு வச்சுட்டு போனேன். ஜன்னல்லாம் க்ளோஸாக இருந்ததுனால ஸ்பாஞ்ச் மேலே ஃபுல்லாக ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருந்துச்சு. நான் எவ்வளவோ க்ளீன் பண்ணி பார்த்துட்டேன், போகவே இல்லை. ரிவ்யூ பண்ண யாருமே இதை பற்றி சொல்லலை. எனக்கு மட்டும் தான் இப்படி ஆயிருக்கா அப்படின்னு தெரியல. நீங்க இந்த ஸ்பாஞ்ச் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஸ்பாஞ்சை நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இந்த ஸ்பாஞ்ச் இல்லாமல் க்ளீன் பண்றதுக்கு இன்னொரு ப்ராடக்ட் இருக்கு. அது ரொம்பவே சூப்பராக ஒர்க் ஆகும். அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது.
Yummy Kadaai.